இருக்குது நீ விளையாடுறதுக்கு. மாஸ் பண்ணுறோம். Sharp vlog greater than Vijay Sidhu. என்னையா அப்படி சொல்கிறீங்க? நல்லா இருக்கா? ஃபைனல் மினிட்ஸ் தான். யோ எதுவுமே ரிவீல் பண்ணுறாதீங்க, நான் சர்ப்ரைசிங்காக பார்க்குறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாக்ஸ் எக்ஸ்போஸ்டா? ஐயோ அப்போ அதுதான் ஃபைனலா? எண்டிங் தரேன் பாக்ஸ் ஓப்பி. ஐயோ நான் வீ நான் சேட்டை பார்க்கல, இது சேட்டை இந்த கமெண்ட்டை பார்த்தா நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். லைக் போட்டுனே பாருங்க நீங்கள் எல்லாரும்.
பெட்ஷீட்டையும் கொளுத்திட்டான். எது குறைஞ்சிச்சு? அதே அடியில ஆஃப் பண்ணிட்டல. மேண்டி தான் ஃபர்ஸ்ட் பார்த்தா. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
டேய், நடங்கடா நடங்கடா நடடா.
என்னடா இதெல்லாம்? யோ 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 இருங்கடா. யோ என்ன ஐஜிஎல் ஐஜிஎலோட எக்ஸ்பிரஷன் என்ன ஃபீலிங்?
ஐயோ
கண்டினியூ பண்றாங்க.
வாங்க, வாப்பா, நீ வாங்க
ரிக்காவை பாருங்க,
வாங்கடா.
ரிக்காவை பாருங்களேன்.
உங்களுக்கு டேய், அந்த சும்மா கொடு.
thanks.
நீங்க போய் அந்த பர்னிச்சர் எடுத்து போங்க. கிறுக்கு வாங்கி கொடு. ஊர்ல இருக்க கடைசில பையன் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்களா? வாங்க.
ஆர்கே ஆர்கே ஒரு பின்னாடி பாடுறானே, ஆர்கே ஒரு பின்னாடி.
உள்ள போ. அவன்
ஐயோ ஆட போட்டான். ஐயோ என்ன அல்டிமேட் பண்ணிருக்காங்க. ஓ இதுக்கு தான் சொன்னீங்களா விஜே ஷார்ப்லா greater than Vijay Sidhu. Ultimate seriously நல்லா பண்ணியிருக்காங்க பசங்க. நல்ல நல்ல அற்புதமான ஒரு ஆக்டிங் ஸ்கில்ஸ் கிஸ். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்ப்போம். ஒன்ஸ் மோர் போகணுமா?
இன்னும் எண்டு தான் ஆர்கே ப்ரோ. டேய் நான் எங்கே எப்படி இருக்க வேண்டிய ஒன் ஒன்ஸ் மோர் வேணும்னா போவேன், இல்லைன்னா நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம். கண்டினியூ பண்ணிடலாம், கடைசியில் பார்ப்போம். ஓகேவா?
Hello guys, welcome back. இது எத்தனாவது ரேடா?
Day three.
Day two. பைத்தியக்கார மாதிரி பேசுகிறேன். டே டூ காய்ஸ். இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு பெட்டை கொளுத்தி சமமாகி நைட்டு அந்த ரெண்டு பேரும் எப்படி தூங்குனானுங்கன்னே தெரில. ஆண்டி பெட்டை கொளுத்திட்டான். ஸோ அதையும் தாண்டி அவனுக்கு தூங்கிட்டானுங்க அந்த ஹீட்டரை வச்சு. எவ்வளோ எவ்வளோ இப்போ இருக்கும் வெதரு? எட்டு டிகிரி கைஸ், எட்டு டிகிரி. பட் அவ்வளோவா குளிர் இல்லை. ஸோ பாருங்க, அவ்வளோவா குளிர் இல்லை, ஸ்னோவும் இல்லை, வெயில். பல்ல கிழிச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கு அந்த சைடில். உங்களுக்கே தெரியும், அதான் வெயில். அங்கே ஸ்னோ இருக்குது, அதெல்லாம் தெரியும், கவர் ஆக மாட்டேங்குது. நைட் ஃபுல்லாக குஷ்டு காலைல வயிற்ற டீடாக்ஸ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ கைஸ், இன்னைக்கான பிளான் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நாங்கள் போயிட்டு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு ஒரு மேகி சாப்பிட போகிறோம்.
பெரிய ரெஸ்டாரண்டா?
பெரிய ரெஸ்டாரண்ட்ல போய் மேகி சாப்பிட போகிறோம்.
என்ன ரெஸ்டாரண்ட்?
சும்மா சொல்ல. ஆமாங்க கைஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து வாட் ஆக்டிவிட்டினா பேராஷூட்டு பயங்கரமாக வந்து பறக்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்னது, ஏதோ ஒரு மியூசியம் போகிறோம்.
பைக் ஓட்ட போறோம்.
பைக் நீ ஓட்டல கைஸ்,
பைக் இன்னைக்கு கிடையாதா?
பைக் எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரிப்லேயே கிடையாது. நீ நேற்றே ஓட்டிருக்கலாம் நீ.
நேற்று ஓட்ட கூட்டு போனா தானே, அவ்வளோ வாட்டி கூப்பிடுறேன். அந்த குண்டு ஆண்டியை பாக்குறதுக்கு கூட்டு போயிட்டு பைக் ஓட்ட கூட்டு போக சொன்னா.
அந்த ஆன்ட்டி நேற்று சரியான ஒரு ஆன்ட்டி சம்பவம் பண்ணிட்டாங்க ரீகோவை.
நிக்கோவில் உங்களை
என்னெல்லாம் இல்லை கைஸ், ஸ்வீட்டி டேஸ்டிங் குலோப் ஜாமுன் தான் என்ன டேஸ்டாவே இல்லை அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு போயிருச்சு அந்த ஆன்ட்டி. ஸோ அதான் பேராஷூட் போகிறோம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறோன்னா என்ன பண்ணுறோம் மியூசியம் போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்றதை நீங்களே பாருங்க, எனக்கே தெரியாது guys. Okay, shall we go? This is that சம்பவம் நடந்த ரூம். ஸோ
பாக்ஸ் சட்டை போட்டுக்கிட்டு இருக்கான்.
கிரில் சிக்கன் போடுறது. மேண்டி காலைல கிரில் சிக்கன் போட்டிருக்காரு. கையில் வேஸ்லின் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்காரு ட்ரிப்புக்கு. பறக்கிற மாதிரி எதையும் எடுத்துட்டு வந்துடாதீங்க, அப்படியே பறந்து போயிடும்.
என்னமோ என்னமோ பண்றாரு. ஆ ஓகே, போஸ்ட் கொடுங்க. ரெண்டு பேரும் ஒரு போஸ்ட். நீ கேவா? Okay, super nice.
அக்காவை விடுங்கடா. சீ.
ஃபைனலி எல்லாரும் வந்து கிளம்பிட்டோம். எங்கன்னு கேட்டிங்களா?
யோ what is this யா? என்ன என்ன குமார் இது? ஷிட்.
காஸ்டியூம்லாம் போட்டு குளிச்சுட்டு பக்கா ரெடி ஆயிட்டோம். நானு மேக்ஸி ப்ரோ எல்லாருமே. Yes sir. Okay, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் கடையில் ஷாப்பிங் பண்ணிருக்காங்க. Okay, we are going today parachute. அந்த மலை மேலே வந்து குதிக்க போகிறோம் கைஸ். அதனால் நிலாவை பார்த்தீங்கன்னா அதான் சூரியன்.
தெரியுது, நீ மூடு.
என்ன பெட்டை கொளுத்தி விட்டல, ஏன் கொளுத்துனீங்க? ஏன் பெட்டை கொளுத்துன? வாமா இருக்குன்னு ஏன்டா பெட்டை கொளுத்துனீங்க?
ரெண்டு பேரும் பண்ணி ஏதோ சூடாக்கி இருக்கானுங்க.
ஏதோ கத்தி சட்டையை போட்டாயலோ, ரவுண்டா இருக்கு, புகையற அளவுக்கு
அந்த சூட்டோட சூட்டா கரெக்டா ரவுண்டா இருக்கு பாருங்க. போனா
நம்ம ரூம்ல இல்ல, வேற ஒன்றும் நம்ம வேலை சண்டை போட்டுருக்காங்க.
சண்டை போட்டுருக்கு.
மேபி இருக்கலாம்.
Come on baby, let's go on the bullet. அந்த வேலை
இந்த சைடே திரும்ப மாட்டார். ஐஜிஎல் கேமரா இருக்குன்னா அப்படியே அலர்ஜியில போயிருவாரு சைடா.
ஏதோ பெண்டுக்காக
என்ன எல்லாம் இந்த மாதிரி கடைசியா வந்தாரு விநாயக் சார். ப்ளீஸ் சார், வேணா sir. Yes, this is river but no water.
ஐயா, என் கிணத்த காணோம், என் கிணத்த காணோம்.
Kiss காலைல வந்து பாத்தீங்கன்னா டின்னர், சாரி சி காலைல வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட். உரப்பு செம்ம காரம் அடிக்குது கேஸ். இந்த ஊர் சிக்கன் ரைஸ் எப்படி இருக்கும்னா ரைஸு சிக்கன் எக்கு.
ஓ, மேல போட்டிருக்கிறது எக்கா?
Beef beef.
ஆகல. டின்னரை முடிச்சிட்டு எல்லாரும் இப்ப மலை ஏறும் போது யாருக்கு வாமிட் வர போதோ?
இவன் என்னடா மறுபடியும் மறுபடியும் டின்னர் டின்னருன்றான். கரு முடிச்சவன். ஏங்க இப்படிதான் இப்படிதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டின்னருன்னா, இங்கிட்டு மறுபடியும் வந்து டின்னருன்றான். பயவுல.
சாரி சி பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரைடு இருக்கு. ஆஃப் ரைடு போகும்போது தான் தெரிய போகுது. கம்மியா சாப்பிட்டுக்கோங்க, கம்மியா சாப்பிட்டுக்கோங்க. தம்பிங்க தான் ஜாலியா இருப்பாங்க. ப்ரோ உங்களோட கருத்து என்ன இருக்க போறீங்க? ஃபர்ஸ்ட் பையன் நீங்க ஜாலியா இருந்தீங்களா இல்ல சின்ன வயசுல உங்க தம்பி ஜாலியா இருந்தாரா?
தம்பி தான் ஜாலியா இருந்தான்.
என்ன மாப்பிள்ள?
அங்கதான் பெஸ்ட். நம்ம சோற
ஆமா.
கடைசி பையன்.
ஒரு வாட்டி கோலி விளையாடுனதுக்கும் எதுக்கும் என் தங்கச்சி போய் போட்டு கொடுத்துட்டு அடி அழுவுற சிரிக்குது.
நம்ம நான் வளர்ந்து போன பட்டு பட்டுன்னு அடிச்சு போடுவேன்.
சாய் இந்த ஊர்ல கிளாஸ், இது சாய் கிளாஸ்.
சின்ன வயசுல என்ன பண்ணா அடிச்சுட்டே.
அவ்வளவுதான் guys, breakfast over. We will go to pay the bill, then we move right now. Let's go boys. The real ஒரு நாலு வருஷமா கேம் பேராசூட் நினைச்சிட்டு இருந்தாங்க.
paragliding அசோசியேஷன். ஏய், பறந்துட்டாங்களா?
இப்போ ரியல் பேராசூட் யாரு
பேராகிளைடிங் நிஜமாலேயே பறந்துட்டாங்களா? ஆஹா,
ஏர் போன் இருக்குமா?
ஏய், இவனை என்ன சொன்னாங்க சொல்றா?
ஏர் போன் சொல்லு.
பறக்கிறப்ப ஆஃப்லைன் போக கூடாது, ஆனா என்னால உயிர் பழைக்க முடியும்.
தூங்கிறான் ஏர்லயே.
இல்ல சாப்பிட்டுட்டு இருப்பான், இங்க போன வச்சு போயிருவான்.
இல்ல நாங்க வரோம்.
உங்க தான் ஃபாலோ பண்ணுவோம். செவன் ஃபிஃப்டி மீட்டர்ல கரெக்டா ஜம்ப் பண்ணுங்க, ஓகேவா? ஆமா, அப்பதான் சீக்கிரம் இல்ல கன் ஃபைட் கரெக்டா இருக்க முடியும். அது கன் ஃபைட்.
கன் ஃபைட்லாம் லைஃப்ல கிளிச் மேலே ஏறினோடனே நம்ம ப பறப்போம். பறக்கிற இடத்துல நம்ம கையில பிஸ்னஸ் பண்ணுவாங்க. நம்ம இது பண்றேன் த்ரீ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா. நான் இது மாதிரி பண்றது இல்லை.
இது
இந்த கிளிச்சில் சுத்து, I mean three sixty free fall.
புரியுது. Free fall அதெல்லாம் பண்றதா என்ன, ஸ்மூத்தா இறங்கிக்கலாம்ல.
அடுத்து ஸ்மூத்தா யாரா நீ? அவங்க பேசுற, நீ அதுக்கேத்த மாதிரி சிரிப்பு பண்ற.
ஃப்ரீ ஃபால் இல்ல, வேற ஒண்ணு பேசினேன். அது என்ன?
நான் டபுள் மீனிங்ல பேசுறேன், நீ அதுக்கு ஸ்மூத்தா வேற இறங்கிட்டியாடா டேய்.
அதான் கைஸ், நாங்க பேராசூட்ல போகும்போது காட்டுறேன்.
கடவுளே.
அண்ணா லேடி பறக்குறாங்க பறக்குறாங்க. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாருங்க, ஏத்திட்டான். அவ்வளவுதான்.
ஏய்
ஏ கோபுரம் நம்ம இதுல கட்டியிருப்பாங்க, அவனோட பேராசூட்லயும் கட்டியிருப்பாங்க.
ஐயோ, எப்படியா பறக்குறாங்க இதுலலாம்?
ஏய் என்ன டக்குனு இன்னொருத்தர் ஏறிட்டான். ஓகே கைஸ், இதுக்கப்புறம் பறக்கிற வீடியோ வரும். டாட்டா.
ரெடி.
சாய் வணக்கம் வணக்கம். Sharp R K bro Fox monkey டெலஃபி வணக்கம் ப்ரோ. வணக்கம் வணக்கம்.
ஐயோ ஏதோ பண்றாங்க கைஸ். ஏ சுத்துறாங்க bro bro normal ride bro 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 normal ride bro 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 normal ride.
Sai
Guys ஒண்ணு கோளாறு ஒண்ணு மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாத்துங்க. No round bro, no round, please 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 no round.
First time போறீங்க ரெண்டு பேரும், என்ன நினைச்சீங்க?
ஐயோ ஏன்னா மேக்ஸி மேக்ஸி சொல்லிட்ட விட்டு மேக்ஸி கதறல் வெறியா இருக்கியா? எரியா எரியா கதறல் தான் வெறி.
ஐயோ ஏதோ பண்றாங்க கைஸ். ஏ சுத்துறாங்க bro bro normal ride bro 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 normal ride bro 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 normal ride. Guys ஒண்ணு கோளாறு ஒண்ணு மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாத்துங்க.
ஓ மேன்டி பிளாக்ல வருமா? Okay okay okay.
No round bro, no round, please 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 no round.
<laughs>
First time போறீங்க ரெண்டு பேரும், என்ன நினைச்சீங்க? மைண்ட்ஸ்ல என்ன நெகட்டிவ் தாட்ஸ் வந்துச்சா இல்லையா?
ஜி கொஞ்ச நேரம் மேக்ஸி அவாய்ட் பண்ணிக்கிறேன்.
எனக்கு எந்த நெகட்டிவ் இல்ல. மொத வண்டியில ஏறுறது தப்பு.
வண்டி தப்பா?
அந்த அந்த
வண்டி வண்டி இல்ல. ஆ ஆமா, அந்த ஃபர்ஸ்ட் வண்டி.
ஆ
ஆட்டோ, அதாவது ஆடு ஆடுங்கெல்லாம் அள்ளி போட்டு போற ஒரு வண்டி.
ஆமா,
அந்த வண்டியில எல்லாத்தையும் கூட்டி போயிட்டு
ஆமா, இந்த ஞாயிற்றுக்கிழமைனா ஆடெல்லாம் வண்டியில கூட்டு போவீங்கல்ல, அந்த மாதிரி
அந்த வண்டியில தூக்கிட்டு போய் அந்த வண்டி என்ன தெரியுமா பண்ணானுங்க, மலையில இருந்து ஸ்லாமின் பண்ணிடுவான்.
நானும்
அதான் எங்களுக்கு பயம், வேற எதுவுமே இல்ல.
ஃப்ரேம் தான் ஜி மேட்.
தான் சொன்னா இங்க வெயிலா இருக்கு, இங்க நிழல்ல உட்காந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா.
அப்ப நான் வெயில் அடிக்குது மூஞ்சில எனக்கு.
நான் ஓஹோ சரி சரி.
மேக்ஸி தான் பார்த்தீங்க நீங்கள் எல்லாரும், கரெக்டா? ஆ, நீங்கள் இப்போ எல்லாருமே மேக்ஸி தான் பார்த்தீங்க, அப்படிதானே?
அப்புறம் லேண்டிங் லேண்டிங் ஓகேவா?
நம்பிட்டேன்
மொத அங்க ப்ரோ அவன் வண்டி ஓட்டுனதே ஒரு மாதிரி ஆயிட்டான்.
என்ன கூட்டு போயிட்டு
நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
கையெல்லாம் சவுண்ட்
என்ன கூட்டு போயிட்டு ஜம்முன்னு இறக்கி விட்டான். அந்த வண்டிக்காரன் தான் உசுறு பயத்தை காமிச்சிட்டான் எனக்கு.
ஆமா
கவிசல்ல நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
போது ஒரு பக்கம் வளைப்பானுங்க,
How are you?
ஆமா
இவர் வந்துட்டு அந்த வளைக்கிறத பார்த்துட்டு அது ஹை ப்ரொடெக்ஷன் ஏரியா பேராசூட்ராது.
ஐ குவாலிட்டி உட்காந்துருக்குது பாரு ஸ்டைல.
மச்சி
அதை காட்டுங்க, அந்த வளைச்சு வருது இல்ல, அந்த
இந்த
ஆமா ஆமா
லேண்ட் பண்ணும்போது வளைக்கிறது.
அப்படி வருதுல அது.
ஆமா, கீழே வரும்போது
இன்னும் ஐசில் வரலையா ப்ரோ? இன்னும் ஏறலையா பாராசூட்? நீ என்ன ப்ரோ ஃப்ரீ ஃபால் மேல இருந்து வந்தியா ப்ரோ கீழே?
நானா சுத்திட்டு அப்படியே கீழே இறக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டோம்.
அதுதான் ப்ரோ எனக்கு மண்ணா குடலு கிடலாம் அடி வந்து மேல வந்தது எனக்கு கொட்டை கொட்டெல்லாம்.
ஒரு செகண்ட், ஒரு ரெண்டு மூணு செகண்டுக்கு அப்படியே அடி அடி வேறு இப்படி வந்துச்சு.
அவனுங்க எங்க ப்ரோ நின்னு யோசிக்கவே டைம் கொடுக்க மாட்டானுங்க. வா வா வா.
ஆமா ப்ரோ, அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு எவ்வளவு ரைடு போயிட்டு வரோமோ அவ்வளவு காசு போல அவனுங்களுக்கு. வரானுங்க தப்ப தப்பன்னு நம்மள ஏதோ
இப்ப சொன்னா அவன் எதுவுமே சொல்லல, அப்படியே பண்ணிட்டானா. நான் சொன்னேன், டேய் normal ride normal ride normal கத்தின்னு இருக்கிறேன், ஏன் கத்திட்டு இருக்கீங்க
கதறிக்கிட்டு இருக்காரு. அந்த வீடியோலயே கேக்குது நார்மல் ரைடு நார்மல்.
விட்டுறா. அதுக்கப்புறம் ஒரு சைடு மேல இந்த ரொம்ப ஆக்சிடென்ட் போனா அப்படி தொங்கிடுவோம்ல அந்த மாதிரி தலை போய் ஒரு இதுல மாட்டிக்கிட்டு அப்புறம் வந்துட்டு இதோட சுத்தமா ப்ளீஸ் ரா விட்டுறான்ட்டாங்க.
லைன்ல கட்டியிருக்காரு கைஸ். உள்ள வந்தா வச்சுக்கோங்களேன்,
என்ன டெக்கசியஸ் கஸ்டல்னாங்க
இங்க பாத்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் இருக்காங்க பக்கா இருக்கும்.
நம்ம பாய்ஸ். ஏய், இவன் வெறியான ஆளியானா கவர் பண்றதுல சி.
கேங்ல போட்டோ எடுக்க சொன்னா ஒருத்தருக்கும் எடுத்து தர மாட்டேறாங்க கைஸ். அங்க நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் எடுக்கிறான். ஏன்டா இப்படி இருக்க செல்ஃபிஸா? ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்றான் ப்ரோ. அஜய் நம்ம கேட்ட இடத்துக்கு எடுக்கவே மாட்றான்.
ஆமா ஆமா கலீஷ், வெயிட்னால தான் அக்செப்ட் அலோவ் பண்ணல.
நரி சாலா நல்லா எடுப்பா, நல்லா எடு. இதெல்லாம் இந்த இது இதாங்க. அவ்வளோ இங்கிறது வியூ. இங்க வியூ தான் ஓகேவா இருக்குல்ல கைஸ்? இங்க வராதீங்க, பெருசா எதுவுமே இல்லை, ஒரே ஒரு வியூ மட்டும், வியூ பாயிண்ட். மேபி நீங்க ஸ்னோலாம் இருக்கும்போது
இவன் மோசமானவன் கைஸ். எல்லாமே எனக்கு தப்பு தப்பாவே தெரியுது, தப்பு தப்பாவே பாக்குறேன். வந்து ரொம்ப மோசமானவனா இருக்கிறாங்க இவன், ரொம்ப ரொம்ப மோசமானவனா இருக்கிறாங்க. பிரேமுக்குலாம் நம்ம ஆளு அடிச்சிக்க முடியாது, வெறியான பிரேம போடுறான்.
வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்க, ஃபிஃப்டி ருபீஸ்க்கு டோலிஸ் கூட அவ்வளோவா இல்லை. அவ்வளோதான், பார்த்துக்கோ, அவ்வளோதான் கைஸ். இதுக்கப்புறம் ஒரு மியூசியம் இருக்கு, அது நீங்கள் மூடிருக்காங்க, நீங்கள் வரும்போது போய் பாருங்க அந்த மியூசியம்.
ஓகேங்களா? மண்ணிலே செம்மண்ணிலே உன் இதயம் துள்ளுதடி, ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி, கனவு பூவே வருக உன் கையால் இதயம் தொடுக.
ஆஹா
கைஸ் போயிட்டு அந்த கேஷில் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ண போறோன்றது எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. So let's watch. Okay, let's go.
Guys முப்பது let's go for fifty five hundred likes guys.
வடக்கண்ட மாட்டிக்கிட்டாரு.
இல்லை இல்லை, காலைல வெளியே போகும்போதே காலைல டம் டிம் இடிச்சுக்கிட்டாரு போல.
அப்படியா?
ஆமா
ரெண்டு வாட்டி ப்ரோ, ஒரு வாட்டி கிடையாது. சைன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி, வெளில வந்தோன்னு ஒரு வாட்டி.
அப்பயே உங்களுக்கு வந்து இது இருக்கு. நல்ல வேளை உயிரோட வந்துட்டீங்க, அதுவே உங்களுக்கு சந்தோஷம்.
அதுதான்
ஐஜல் அப்பவே லேட் லேட்டு நாங்கெல்லாம் சந்தேகப்பட்டோம், எங்கேயோ போய் ஸ்லாமின் பண்ணிட்டீங்களோ.
ஆமா, ஐஜிஎல் அதுக்கு
ஃப்ளைட்ல ஏத்துனா தானே இறங்க முடியும். ஃப்ளைட்ல ஏத்தலையா அவங்க?
இருக்கா பாருங்களேன்,
ஆமா, அப்பதான் அவருக்கு சரி. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஐஜிஎல் வண்டியில கூட்டு போனாங்க மேல.
எங்க லேட் லைன் பாரு.
டொம்மு டிம்மு டொம்முன்னு கட்ட கிட்டலாம் ஐஜிஎல் தலையிலேயே
கண்ணு டம்முன்னு அடிச்சுது. அப்ப
இன்னொருத்தன் இன்னொருத்தன் ஹெட்ஷாட் வாங்கினா என் கண்ணத்துல அடிபட்டு டம்முன்னு.
அடிக்குது. அவன் மூஞ்ச செவந்துச்சு கைஸ். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் அஞ்சு பேர் போயினோம். அஞ்சு பேர் கிடையாது, நாலு பைலட் வந்தானுங்க.
இவன் கேமரா மைக்கை கையில பிடிச்சிக்கிறான்.
நாங்கள் ஏதோ அவனுங்க பொண்டாட்டி மாதிரி எங்கள் கையை வலிச்சுன்னு தர தரன்னு போறானுங்க பள்ளம் மேட்டுன்னு. ஐஜிஎல் ப்ரோ நானும் ப்ரோ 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 நானும் ப்ரோ. அவனுக்கு ஹிந்தியில் என்னென்ன பேசுறானுங்க. இவனை கேட்டா ப்ரோ
எனக்கு ஒன்றும் புரியல ஹிந்தில.
ப்ரோ இவனை கேட்டா ப்ரோ அவங்க எல்லாமே சொல்லிட்டேன் ப்ரோன்றான்.
ஐஜில ஒரு ஐஜில ஒரு பத்து நிமிஷம் மலை மலை உட்கார வச்சிட்டாங்க தனியா.
ஆமா, ஐஜிஎல் வந்து ஃபுல்லா
ஐஜில ஜாலியா ஆன்டிலாம் சைட் அடிச்சு ஜாலியா இருந்தாரு.
உட்காரலாம் இல்ல ப்ரோ, உட்காரலாம் இல்ல.
அது பண்ணாரு.
அங்க இடம் இருந்தது எங்கன்னா அந்த பாராசூட் எடுத்து எடுத்து விட்டாங்கல்ல ஒரு இடத்துல,
ஆ
ஆ
ஆமா
அங்க அதுக்கு பின்னாடி ஆ இடம் இருந்துச்சு.
அது பின்னாடி ஒருத்தன் தொப்பி போட்டிருந்தான், அவன் பின்னாடி
இவன் இழுக்கிறான் இழுக்கிறான், ஏன் அந்த என்னது அது ஏதோ பறக்குது ப்ரோ, அது
தூசி
ஆமா
தூசி, அது என்ன தூசின்னு
குச்சி
ஆமா அந்த
தெரியல.
குச்சி குச்சியா இருக்கும், லைட்டா வெக்க போற மாதிரி.
எல்லாம் மேல அதேதான் மேல மேல பறந்து பறந்து வந்துட்டு இருந்துச்சு.
எண்டிங் ட்விஸ்டா? ஓகே, இது எண்டிங் இல்லையா?
அதெல்லாம் வந்து வந்துட்டு
அவன் இன்னும் மூணு நிமிஷம் இருக்கு.
ஓவரால் குட் எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் வந்து ஒரு ஆசையா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஸ்டார்டிங்ல செம பயமாயிடுச்சு. பட் பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் ஏர்ல சுத்திட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஐஜல் வீடியோ வரும். ரீகோ என்னோடது ஃபாக்ஸ் அவன் பாரு, இந்த ஆளு கூட நான் வந்ததுக்கு நைட்டு பத்தரை மணிக்கு.
என் டிஷர்ட் போச்சுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், நைட்டு பத்தரை மணிக்கு வீடியோ எடுத்துருக்காமா. சரி கைஸ்,
நாளைக்கு நாளைக்கு என்ன பிளான்?
நாளைக்கு வந்து பைக் ஓட்டணுமா, இல்லை இவன் சாவடிச்சு இவன் என்ன சாவடிச்சிருவான்.
பைக் ஓட்டணும் இல்லைன்னா அவள் தான் சா வச்சிருவேன். பைக் தான் எனக்கு மெயின்.
பைக் எங்க ஓட்ட போறோம்? அது எங்க
சோழ சோளங்வாலி போகிறோம் கைஸ். அங்கேயும் பேராஷூட் இருக்கு, பைக்
சோளங்காலி நம்ம போகலையா இது வரைக்கும்?
என்ன பைக் அந்த பைக்கு பேர் என்ன?
சோளங்காலி
நம்ம தாண்டி போகணும் அட்டல் நடுவில்
Four wheeler bike.
ஓ
ஃபோர் வீலர்
காட்டெருமை இருந்துச்சுல.
ஓகே, ஆ அதான் சோளங்காலி.
தான் ப்ரோ.
ஆ ஓகே, அங்கே கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸ் இருக்கா?
ஆமாம், காட்டெருமை. இன்னைக்கு ஆனால் இன்னைக்கு பெருசாக நாங்கள் எதுவுமே பண்ணல, பேராஷூட் மட்டும் போனோம், மியூசியம் போனோம், மூடி வச்சுச்சு.
வாடா ஸ்ரீ சார் லாஸ்ட்ல பாடின Vijay song name please, anyone please.
அதுக்கப்புறம் ஏதோ டக்காசி castle போனோம்.
சரிங்க,
அங்கே தான் ஏதோ ஒரு ஓரல்
நாளைக்கு என்ன பைக் ஓட்ட கூப்பிட்டு போகலன்னா ஷார்ப் வந்து தாக்கப்படுவார்.
அது என்ன பைக் அது?
குவாட் பைக் நாலு வீல்
வணக்கம் வணக்கம் ஜிதேஷ், வணக்கம் ப்ரோ.
இதான் வாங்க,
கப்புள்ஸாக வாங்க.
ஆளை கூட்டுவாங்க.
இல்லைன்னா வராதீங்க.
இப்போது இப்போ நீங்களே சொல்லுங்கள், இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் ஹனிமூனோ இல்லை கப்புள்ஸாக வந்து இந்த மாதிரி பெட்டில் படுத்தீங்கன்னா
ரொம்ப வெறுப்பாக இருக்கு ப்ரோ. டென்ஷன் ஆஃப் இந்தியா ஆகுது.
ப்ரோ எனக்கு என்னவோ வந்து ஷார்ப்பு மேலேயும் ஃபாக்ஸு மேலேயும் லைட்டாக சஸ்ஸாகவே இருக்குது கைஸ். லைட்டில் ஹெவியாக சஸ்ஸு வருது. ஏன் ஏன் எனக்கு எனக்கு ஒரு மாதிரி தோணுது, இவனுங்க பண்ணுறது வந்து ஒரு மாதிரி like it is it is not good.
Shoot vlog நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஸோ அதுக்கப்புறம் எங்களால் பெருசாக அந்த வீடியோ எடுக்க முடியல. என்னாச்சு கேட்டிங்கன்னா எல்லாம் டயர்டு. நேற்று ட்ரெக்கிங் போனதுலேயே செம்ம கால்வலி. ஸோ நீ பேராஷூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாய் செம்ம பேனிக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சீக்கிரமே தூங்கிட்டாங்க. நான் வந்து அவுட்ரு எடுக்கவே இல்லை. ஸோ அதனால இப்போ கொஞ்சம் அவுட்ரை மட்டும் எடுத்து விட்ருவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பால்கனி வியூ வந்து காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமு. இன்னைக்கு ஒன் ஒன் ஆஃப் the worst டேனா இது நம்ம ஐஜலுக்குன்னு சொல்லலாம்.
வெடிகுண்டு.
அண்ட் ரீகோ வீட்டில் வந்து பேராஷூட்டு போகிறேன்னே சொல்ல, அவன் வீட்டில் கழுவி கழுவி ஊற்றுனாங்க. ஐஜல் இங்கே தூங்கிட்டாங்க. ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இங்கே Maxi bro and R K O bro I think எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டாங்க கைஸ். கிட்டத்தட்ட எல்லாருமே தூங்கிட்டாங்க. டைம் கிட்டத்தட்ட பன்னெண்டாக போகுது. நான் உங்களுக்கு பால்கனி வியூ காட்டுறேன், வாங்க போகலாம். ஓகே, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேண்ட் ரூம் இருக்குது. அவனும் தூங்கியிருப்பான். அந்த வீட்டில் அந்த உள்ள வேறு பிளாங்கெட் எரிஞ்சிருச்சு. ஸோ அதுவும் ஒரு பிரச்சனை தான். நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு குப்பை மட்டும் இங்கே இருக்குது. இதாங்க கைஸ் டொன்டோன் பால்கனி வியூ. என்ன சவுண்டு கேட்குது?
கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கு. சீக்கிரம் சென்னை வந்துடுவேன், பார்க்கலாம். Okay, love you, miss you, bye.
ஓடி ஓடி ஓடி.
டேய் நரி குஞ்சா வேதியில போவான்.